அன்புக்குரியவர்களே, நாமெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே ஜிஹாத் என்ற ஒரு வார்த்தையை செவியேற்கின்ற பொழுதும், ஜிஹாத் என்றால் அது வாளோடு ஆயுதம் தாங்கி முஸ்லிம்கள் போராடுகின்ற ஒரு போராட்டம் என எண்ணி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் இரண்டு வகையான போராட்டத்தினை இஸ்லாமிய சமூகத்துக்கு கடமையாக்கி இருக்கிறது. ஒன்று, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கு எதிராக வாளேந்தி அநியாயங்களும் அக்கிரமங்களும் இடம்பெறுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தீனை காப்பாற்றுவதற்காக, அநியாயம் இழைக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஏழை எளியோர்களை பலகீனமானவர்களை பாதுகாப்பதற்காக முஸ்லிம்களுக்கு கடமையாக்கி இருக்கின்ற ஒரு போர், அதுதான் ஜிஹாது நஃப்ஸ் என்கின்ற ஒரு போராட்டம். இன்னும் ஒரு ஜிஹாதினை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஆகமாக்கி இருக்கிறது. அந்த போராட்டம் நாம் மண்ணறைகளை சந்திக்கின்ற வரை, இந்த உலகம் மறுமையை சந்திக்கின்ற வரை ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இஸ்லாமிய மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது. அந்த போராட்டம் தான் ஜிஹாது நஃப்ஸ், உள போராட்டம். ஒவ்வொரு முஸ்லிமும் அவனுடைய வாழ்நாளிலே இந்த போராட்டத்தினை அனுதினமும் அவன் போராட வேண்டிய ஒரு கடமைப்பாட்டிலே இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, உள்ளத்தோடு போராட வேண்டும் என்றும் அந்த போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றும் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வுடைய திருமறை எமக்கு போதிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், யூஷிகுல் உமமு அன் ததாஅ அலைக்கும் கமா ததாஅ அகலத் இலா கஸ்அதிஹா. ஒரு காலத்திலே இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது, இந்த முஸ்லிம்களின் மீது எப்படி உணவு தட்டுகளை நோக்கி விரைந்து செல்லுமோ அது போன்றோ இஸ்லாமிய சமூகத்தை நோக்கி இஸ்லாமியத்தினுடைய எதிரிகள் எல்லாம் எப்படியாவது முஸ்லிம்களை வழிகெடுத்து விட வேண்டும், எப்படியாவது முஸ்லிம்களை கீழ்த்தடுத்தி விட வேண்டும், அவர்களை அவர்களுடைய மார்க்கத்தை விட்டும் தூரமாக்கி விட வேண்டும் என்று அவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம்களை நோக்கி அவர்கள் வருவார்கள். அந்த நேரத்திலே வலயன்சி அன்னல்லாஹு மின் சுதூரி அதுவிக்குமுல் மஹாப்பா, நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், இஸ்லாத்தினுடைய எதிரிகளுடைய உள்ளத்திலே முஸ்லிம்கள் குறித்த இருந்த எண்ணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கலட்டி விடுவான். காரணம் என்ன தெரியுமா? அந்த நேரத்திலே அந்த நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த நேரத்திலே என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், வகுன் என்கின்ற ஒன்று இஸ்லாமிய சமூகத்தின் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே அது அப்படியே கரைபடிந்து விடும். ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், அதுதான் உலகத்தினுடைய ஆசை என்கின்ற உலக மோகமும் மரணத்தினுடைய வாழ்வினுடைய இறுதி நொடி குறித்த வெறுப்பும் தான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய உள்ளத்திலே ஆட்புகந்து அவர்களை அது வழிகெடுக்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லயஅதியன்ன அலன் நாஸ் ஸமானுன் லா யுபாலில் மர்உ பிமா அகதல் மால அமின் ஹலாலின் அமின் ஹராம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், ஒரு காலம் இஸ்லாமிய சமூகத்தவர்களுக்கு வரும். அந்த காலத்திலே இந்த மனித சமூகம் அவர்கள் எப்படி சம்பாதித்தார்கள், அவருடைய சம்பாத்தியம் ஹலாலா ஹராமா என்று கூட யாரும் கணக்கிடாது உழைப்பிற்காக பொருளாதாரத்திற்காக வேண்டி தங்களுடைய வாழ்நாளை கொண்டு செல்வார்கள். நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், பாதிரு பில் அமாலி ஃபித்னன் ககிதாஇல் லைலில் முஸ்லிம், இருள் சூழ்ந்த ஒரு இரவை போன்று குழப்பங்களும் சோதனைகளும் இந்த சமூகத்தை வந்தடையும். அந்த காலகட்டத்திலே பாதிரு பில் அமால், நற்காரியங்களின் பால் மக்களை நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், யுஸ்பிஹுர் ரஜுலு முஃமினன் வயும்சி காஃபிரா. ஒரு மனிதன் முஃமினான நிலையிலே அவன் காலை பொழுதை அடைவான். வயும்சி காஃபிரா, மாலையாவதற்குள் அவன் இறை மறுப்பாளனாகி விடுவான். வயும்சி முஃமினா, அவன் மாலை நேரத்திலே மூமினாக இருந்திருப்பான். வயுஸ்பிஹு காஃபிரா, மாலை ஆனதும் அவன் காபிராகி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிவிட்டு சொன்னார்கள். யபீஉ தீனஹு பிஅர்லின் மினத் துன்யா. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தினுடைய இன்பங்களுக்காக வேண்டி, இந்த உலகத்திலே அவனுடைய வெற்று கண்களுக்கு புலப்படுகின்ற அழிந்து போகக்கூடிய ஆசைகளுக்காக வேண்டி, இன்பங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவன் விற்பான். சொற்ப லாபத்திற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அந்த காலம் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் எச்சரித்தார்கள். இமாம் முஸ்லிம் அவர்கள் நூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக இந்த செய்தியினை பதிவு செய்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படியான ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காலையிலே பார்க்கின்ற பொழுது மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் மாலையானதும் காபிராக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய கட்டளைகளை மறுத்து, அல்லாஹ்வுடைய ரசூலினுடைய வழிமுறைகளை மறுத்து காபிராகிவிடக்கூடிய ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய எம்முடைய சமூகத்தினுடைய நிலைப்பாட்டை நாம் பார்க்கலாம். ஹலால் ஹராமாக்கப்படுகிறது, ஹராம் ஹலாலாக்கப்படுகின்றது. அப்படியான ஒரு காலகட்டம். மனோ இச்சை, மனம் விரும்புகின்ற காரணத்தினால் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடுத்தவைகளை ஆழமாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகின்றான், وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், யார் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் நான் நிற்க வேண்டும் என்று மறுமை குறித்த பயத்தோடு அல்லாஹ்வை அஞ்சி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை தடுத்துக் கொள்கிறானோ, தன்னுடைய உள்ளம் ஒன்றை ஆசை கொள்ளும், தன்னுடைய உள்ளத்திற்கு ஒன்று மிக நெருக்கமாக இருக்கும், ஆனால் அது அல்லாஹ்வுடைய தடையாக இருக்கும், அது அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்த ஒன்றாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்து விட்டார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்து விட்டான் என்று அதை விட்டும் யார் தன்னை தடுத்துக் கொள்ளுகின்றானோ அவன் அல்லாஹ்வை அஞ்சி இருப்பான். அப்படி அஞ்சியவன் இன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவனுக்கு இறைவன் கொடுக்கின்ற தங்குமிடம் சொர்க்கம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கின்றான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். அல்லாஹ் சொல்லுகின்றான், யார் எங்கள் விடயத்திலே எங்களை நோக்கி இந்த மார்க்கத்திலே நான் போதிக்கின்றவற்றை பின்பற்றி நாளை மறுமையிலே என்னிடத்திலே வெற்றி அடைய வேண்டும் என்று தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறானோ, தன்னுடைய உள்ளத்தை அவன் போராடி கொண்டிருக்கின்றானோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்குத்தான் நாம் நேரான வழியை காட்டுவோம். தன்னுடைய உள்ளத்தை பாழ்பட்டு விடாமல், தன்னுடைய உள்ளம் பாழாகி விடாமல், இறை ஞானத்தை, இறைவனுடைய அந்த பயத்தினை தன்னுடைய உள்ளத்தில் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கின்றானோ அவனுக்குத்தான் நாம் நேர்வழியை காட்டுவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுகின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விட்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். யார் தன்னுடைய உள்ளத்தை சீர்கெடு சீர்கெட விட்டு விட்டார்களோ அவர்கள் நஷ்டம் அடைந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான். எனவே கண்ணியமிக்கவர்களே, இந்த உளப்போராட்டம் என்பது, உள்ளத்தோடு போராடுவது என்பது இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு வலியுறுத்துகின்ற ஒரு விடயம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், அலா மக்களை அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ஃபில் ஜஸதி முல்கத்தன் இதா சலஹத் சலகல் ஜஸது குல்லுஹு. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், மக்களை அறிந்து கொள்ளுங்கள், மனித உள்ளத்திலே ஒரு சதைப்பிண்டம் இருக்கிறது. அந்த சதைப்பிண்டம் சீராகிவிட்டால் மனித உடல் முழுக்க சீராகிவிடும். வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு. அந்த சதைப்பிண்டம் சீர்கெட்டு விட்டால், அந்த சதைப்பிண்டம் வழிகெட்டு விட்டால் முழு உடலுமே வழிகெட்டு விடும். அலா அறிந்து கொள்ளுங்கள், நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம். அன்புக்குரியவர்களே, உள்ளம்தான் ஒரு மனிதனுடைய நிலை, அவனுடைய அமல்களினுடைய நிலை என்ன என்பதனை நிர்ணயிப்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. உள்ளம் கெட்டுவிட்டால் அவனுடைய கண் பார்வைகள், அவனுடைய கைகள், அவனுடைய கால்கள் என்ன எல்லா உறுப்புகளுமே கெட்டுவிடும். கண்ணியமிக்கவர்களை, எவ்வளவு ஒரு அழகான பொன்மொழியை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு உள்ளம் கெட்டதன் விளைவுதான் ஆபாச பார்வைகளும் அயோக்கிய தனங்களும் அடுத்தவர்களை குறை சொல்லி புறம் பேசி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அற்ப லாபத்திற்காக வேண்டி விட்டு விடுகின்ற இந்த முஸ்லிம் சமூகத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு ஆண் ஒரு பெண் இருவரில் யாராக இருந்தாலும் ஹராம் மஹரம் அஜ்னபியினை பேண வேண்டும் என்று சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது, உங்களுக்கு இசை ஹராம் என்று சொல்லுகிறது. ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண் இருவர்கள் சந்திப்பதோ தனித்திருப்பதோ அவர்களுக்கு கூடாது என்கிறது. தேவையற்ற முறையிலே ஒருவன் குலைந்து குலைந்து ஒரு பெண்ணோடு பேசுவதும் ஒரு பெண் ஆணோடு பேசுவதும் கூடாது என்று அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது, உன் பார்வையினை நீ தாழ்த்திக் கொள்ள வேண்டும். உனக்கு ஆகுமாக்கப்பட்டவர்கள் தவிர்த்து ஏனையவருக்கு முன்னால் நீ உன்னுடைய ஹிஜாபினை பேண வேண்டும் என்று சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது, நீங்கள் பேசுகின்ற பேச்சையினை பேச்சுக்களை அல்லாஹ் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பிறருக்கு குறை பேசாதீர்கள், பிறர் குறித்து நீங்கள் புறம் பேசாதீர்கள், அவதூறு சொல்லாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், லா எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய நாவினால் மொழிகின்ற எந்த ஒரு வார்த்தையினையும் இறைவன் பதிவு செய்யாமல் விடுவது கிடையாது என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆனால் கண்ணியமிக்கவர்களே, இன்றைய தொழில்நுட்பத்தினுடைய விலை, இன்றைய தொழில்நுட்பத்தினுடைய பாதிப்பு, கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நம்முடைய அன்றைய நாடான இந்திய நாட்டிலே வாகிதா என்கின்ற ஒரு பெண்மணி, கடையநல்லூரை சேர்ந்த அந்த பெண்மணி ஒரு ஒரு தகவலை பதிவு செய்கின்றாள். அவள் இஸ்லாமிய ஆடை அணிந்தவளாக, ஹிஜாபினை பேணியவளாக சமூகத்துக்கு மத்தியிலே ஹிஜாபோடு இருந்து பாடல்களுக்கும் இசைகளுக்கும் நடனமாடி அந்நிய ஆடவர்களோடு அவள் வீடியோ கொலை செய்து தொழில்நுட்ப ரீதியாக இருக்கின்ற சமூக வலைதளங்களை அவள் பதிவு செய்கின்றாள். அதனை அந்த ஊரை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களிடத்திலே முறைப்பாடு செய்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளை இப்படி இஸ்லாமிய ஆடை அணிந்தவளாக, இஸ்லாமியர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற இஸ்லாம் புனிதமாக பெண்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த கண்ணியமான ஒரு ஹிஜாபினை அணிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடுத்தவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று முறைப்பாடு வைக்கப்பட அவள் கோபப்படுகிறாள். கோபப்பட்டு அவள் ஒரு வீடியோவை வெளியிடுகின்றாள். நீங்கள் எல்லோரும் நல்லவர்களா? என்னுடைய தாயிடத்திலே தந்தையிடத்திலே சென்று என்னை குறித்தும் குறை சொல்லுகின்றவர்கள் நல்லவர்களா? அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று அந்த கிராமத்திலே நடந்தேறிய நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்தேறிய தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி தான் செய்கின்ற பாவத்தினை அவள் நியாயப்படுத்துகின்றார் என்றால் கண்ணியமிக்கவர்களே, இது எமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.